ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் செய்யப்போமா? ஏன்னா ஒரு மாதிரி இருக்கு, வேண்டாம், கொஞ்ச நேரம் இருப்போம். யாரு போன்ல? இந்த மகிழன் தாண்டி கூப்பிட்டுட்டு இருக்காரு. என்னன்னு எடுத்து கேளு. அம்மா கடலை போடக்கு தான் கால் பண்ணுவார் டி. ஆமா, கடலை போட உன்ட்ட டெய்லி கால் பண்ணி கூப்பிட்டு பேசிட்டே இருக்காவ பாரு, ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கும், என்னன்னு கேளு. ஒரு நிமிஷம் இரு, கேக்குறேன். ஹலோ. ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ அம்மா வீட்ல இருக்காங்க. அப்படியா? சரி சரி சரி, வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. ஆ பாட்டி, அந்த குடுக்குறேன் பாட்டி. ஏன் என்னவா? பாட்டி நம்ம வீட்டுக்கு பாட்டி கொண்டு வந்துட்டு இருக்காங்களாம், அதான் அம்மாட்ட போனை கொடுக்க சொன்னாவ. அப்படியா? சரி சரி, அம்மாட்ட கொண்டு கொடு. ஏடி அம்மா எங்கிட்டி போனா அம்மையை காணையில. அம்மா அம்மா அம்மா. ஏன் டி? ஆ என்ன வேணும்னு ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன தனியா இருக்க விட மாட்டீங்களா? அம்மா அம்மான்னு கூட்டிட்டு வந்து நிக்கிறிய, என்ன விஷயம் சொல்லுங்க. அம்மா பாட்டி லைன்ல இருக்காவ. பாட்டி லைன்ல இருக்காவ, போங்கட்டியாங்க. சும்மா என்னத்தையாவது சொல்லிட்டு இப்படி இப்படி சொல்லிட்டா நான் என்னத்தையாவது வச்சு போடுவேன்னுட்டா. இன்னைக்கு சாம்பார் தான், இனிமேல் நான் அடுப்பங்கரையில போய் நிக்கவே மாட்டேன். வேணும்னா தின்னுங்க, இல்லனா போங்க. சரி பாட்டி வச்சிரேன். அவ போய் தானே பேசிட்டு போறா, சும்மா காதுல ஒரு போனை வச்சுட்டு பாட்டி போன் பண்ண அவனுக்கிட்டு. ஆமா உண்மையதாம்மா அவ சொல்லிட்டு போறா. உன விருப்பம் இருந்தா வச்சு போடு, இல்லனா உன் விருப்பம் போல செய். உன் வீட்டு ஆளுங்க, நாங்க என்ன செய்ய முடியும்? நான் யாரு? பத்து என்ன ஏமாத்தவே முடியாது. எல்லாரையும் பார்த்து நான் நல்லா பாடம் படிச்சுதான் வச்சிருக்கேன், என்ன நல்லா தெரியும். போ போ, அவன் வேலை என்னவோ அதை போய் பாரு. சரி அப்ப பாட்டி வந்தனாக்கி? பாட்டி கொஞ்சம் கண்ணை மூடி உறங்கட்டு, சும்மா என்னத்தையாவது சொல்லி நம்மளை கிளப்பி விடணும், அதுதான் இவ்வளவுக்கு வேலை. சரிம்மா நாங்க கிளம்போம். மத்தியான நேரம் சுவாத்த தின்னுகிட்டு கண்ணை மூடுனா என்ன சுக உறக்கம் வரும் அம்மா. இது போல ஒரு உறக்கம் எந்த வேலை செய்ய வேலாலே முடியுமா? நம்மளால மட்டும்தான் முடியும். கிடைக்க நேரத்தை நல்லபடியா பயன்படுத்திக்கிடணும். ஆ, உஸ், ஆ, உஸ்.
Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun is to ride in a one horse open sleigh. இனியாமா. என்ன பாட்டி?
என்ன பாட்டி?
பிள்ளை, கிறிஸ்மஸ் லீவ் விட்டாச்சு, நியூ இயர் எல்லாம் அம்மா வீட்டில் போய் கொண்டாடுவோமா?
வேண்டாம் பாட்டி, அம்மா ஐயா.
ஐயே, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா, அம்மா பாவம்.
இல்ல, அம்மா என்ன பார்க்கவே வரல.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம இன்னைக்கு அப்பா அம்மாவை பார்க்க போலாமா?
ஆ சரி பாட்டி. கிறிஸ்மஸ் ட்ரீ, நான் எங்க அப்பா அம்மாவை பார்க்க போறேன். நீ என்ன பார்க்காம என்ன மிஸ் பண்ணுவியோ? சொல்லு கிறிஸ்மஸ் ட்ரீ, நீ என்ன பார்க்காம மிஸ் பண்ணுவியோ? நானும் தான் உன்னை பார்க்காம ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நான் எங்க அப்பா அம்மாவை போய் பார்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் அவங்க கூட இருந்துட்டு மறுபடி ஸ்வைன்னு உன்கிட்ட ஓடி என்ன
பாவம் பிள்ளை, எவ்வளவு பாசமா இருந்த பிள்ளை இப்படி நெட்ட வலி பிள்ளைக்கு நினைப்பே இல்லாம அங்க இருக்கா. நீங்களே சொல்லுங்க, ஒரு அம்மா பிள்ளைகிட்ட போன்ல பேசினா மட்டும் போதுமா? சரி, சில அம்மாமாரு ஏதோ பிள்ளைகளை பிரிஞ்சு வெளிநாட்டுல நிப்பாவ வேலை செய்துட்டு, அப்போ ஃபோன் பண்ணி பேசுவாவ, பிள்ளைகளும் அதை புரிஞ்சுக்கிடும். இவ இங்க பக்கத்து ஊர்ல இருந்துகிட்டு பிள்ளை என்கிட்ட விட்டு வளர்க்கியா சரிதான். லீவ்லயாவது வந்து பிள்ளைய எட்டி பாப்பான்னு பார்த்தா போன்ல மட்டும் பேசிட்டு இருக்கா. அப்படியே பிள்ளை ஸ்கூல்ல இருந்து வரதுக்கு முன்னால பண்டம் சாக்லேட்டு அது இதுன்னு வாங்கி பிள்ளைக்கு வச்சுட்டு போறா. இப்படி இருந்தா பிள்ளைக்கு பாசம் வருமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. சொன்னா அவ நீ விட்டு வளர்த்துக்கம்மா, நீ நல்லா வளர்ப்பா என்னோடையும் அப்படின்னு சொல்லியா.
பாட்டி போலாமா பாட்டி?
போலாம் வாமா. ஏக்கா, ஏ பத்தக்கா
ஏத்தே ஏன் அத்தே? அம்மா தூங்கிட்டு இருக்காவ.
தூங்கிட்டா இருக்கியாவ?
ஆமா அத்தே, எங்க அம்மா எழுப்பணும், எழுப்பாத நான் தூங்குறேன் அப்படின்னு சொன்னாவ.
சரி மக்கா, ஒரு இடத்துக்கு போலான்னு கூப்பிட்டேன், வாரேன்னு அவ உறங்கிட்டா இருக்காவ.
உள்ளதான் இருக்காவ, வேணா போய் பாருங்க அத்தே.
சரி மக்கா, நான் போறேன்.
இடி வா, நம்ம சாப்பிடுவோம். நான் சோறு எடுத்துட்டு வரேன், நீ சாம்பாரும் தண்ணி எடுத்துட்டு வா. எப்போ எனக்கு ரெண்டு வேளை தந்துறேன.
சோறு சாம்பார் இதை விட்டா இன்னைக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. ஆ பரவாயில்ல, என்னைக்கும் அவ அவிச்சு அவிச்சு தாரா இல்லையா, இன்னைக்கு இந்த சாம்பாரையும் சோறையும் வச்சு முறையை கழிக்க வேண்டியதுதான்.
அப்பா நீங்க இங்கேயே நிக்கிறிய, நாங்க நீங்க எங்கேயோ வெளியே போயிட்டீங்கன்னு நினைச்சோம்.
அதான் படிச்சு படிச்சு கேட்டாச்சு, மீன் ஒன்றும் வேண்டான்னு சொல்லிட்டா. இனி என்னத்துக்கு வெளியெல்லாம் போறதுக்கு? கிடைச்சிருக்க லீவுக்கு நல்ல நிம்மதியா சாப்பிட்டுக்கிட்டு உறங்கணுமாக்கா.
சரி, ஆளு கொண்டா எடுத்துட்டு போவோம்.
சரி, நான் பிளேட் எடுத்துட்டு வரேன், பையன் முன்னால போவாங்க.
சரிப்பா. அப்பா நிறைய சாம்பாரும் நிறைய சோறும் வச்சிருக்காப்பா. அப்பா
என்னம்மாக்கா, முட்டை ஏதாவது பொரிச்சு தரட்டா?
முட்டை ஒன்றும் வேண்டாம் அப்பா, விரசி சாப்பிடறதுக்கு ஒரு மாதிரி இருக்குப்பா. இந்த சாம்பாரையும் சோறையும் விரசி அப்படியே ஒரு மாதிரி சாம்பார் சோறு மாதிரி ஆக்கி தாங்கப்பா.
என்னத்த பிள்ளைகள் நீங்க தட்டுல சுடு சோறை போட்டு அப்படியே காய்கறியோட சாம்பாரை ஊத்தி பிசைஞ்சு விரசி சாப்பிட்டது இல்லாமக்கா நல்லா இருக்கும்.
அதான் வருத்தமா இருக்கும்லப்பா, ஒரு கிண்டு கிண்டி கொண்டு வாங்கப்பா.
என்னத்த பிள்ளைகளோ நீங்க. சரி, நான் அப்போ கொஞ்சம் சோறுக்கு நான் அப்போ சாம்பாரை ஊத்தி உங்களுக்கு சாம்பார் சோறு செய்து கொண்டு வரேன். மீதி சாம்பாரும் சோறும் இங்க வைப்போம். கொம்மை தின்னாளா தின்ன இல்லையான்னு தெரியல.
சரி, அப்ப பாதி போல செய்து கொண்டு வாங்கப்பா.
சரி கண்ணோளா இருங்க. பச்சை பிள்ளைகளுக்கு சோத்து பொறுக்கையை கொடுக்காம அங்க படுத்து கிடக்கா.
அப்பா வயிறு பசிக்குப்பா, சீக்கிரம் சாப்பாடு தாங்க. என்ன அப்படி
நல்லா வயிற்றுக்கு சாப்பிடுங்க மக்கா, நல்லா சாப்பிடுங்க. அப்பா நான் இருக்கேன். இன்னைக்கு ராத்திரி குடில் பார்க்க போகும்போது உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கி தரேன் மக்கா. ஆனா அப்பாய்க்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நடந்துடுங்க. ஏனே அக்காளை காணையிலேயே எங்கனே போனவ? அவ உள்ளதான் இருப்பா, தின்னுட்டு தின்னுட்டு உறங்குதான் அவளுக்கு வேலை. அவ இருக்கே சைஸ பத்தியா, நல்லா அங்க கிடந்து உறங்கிட்டு தான் கிடப்பா. நல்லா தேடி பாரு. தேடி பார்த்துட்டேனே. சரி, எங்கேயாவது போயிருப்பா. அம்மா ஒரு என்னம்மா ஏதாவது வேணுமா? என்ன வீட்டுல இருந்து எங்க அம்மையும் என் பிள்ளையும் வாரவண்ணே.
ஐ இனியா பாப்பா ஐ ஜாலி, இனி நம்ம வீட்ல இருந்து விளையாடலாம்.
சரிம்மா தங்கச்சி, பிள்ளைக்கு சாம்பார் சோறு கொஞ்சம் கொண்டு போறியா? வேண்டாண்ணே, சாம்பார் சோறு உங்களுக்கே கொஞ்சம்லாம் இருக்கு. இனி நான் வேற இங்க இருந்து கொண்டு போயிட்டு போறவைக்கு அக்காளுக்கு வேணும்லானே, ராத்திரிக்கெல்லாம் தேவை இருக்குல்ல. ராத்திரி நான் குடில் பாக்கு பிள்ளைகளை கூட்டிட்டு போக போறேன் மக்கா. வெளியே இருந்து தான் சாப்பாடு வாங்கி கொடுக்க போறேன்னு நேரமாட்டே சொல்லியாச்சு. என்ன கீழே சோறும் கொஞ்சம் சாம்பாரும் இருக்கு, வேணா எடுத்துட்டு போமக்கா.
ஐ சாம்பார் சோறு இங்க இருந்து ஊருக்கே மணக்குது.
எப்படிதான் மோப்பம் பிடிச்சிட்டு உள்ள வாரியோ தெரியல.
என்கிட்ட கண்ணு ரெண்டு பெருசா இருக்கு, வாயும் பெருசா இருக்கு, ஆனா மூக்கு மட்டும் ரொம்ப பொடியா இருக்கு. பாக்குறவங்க யாருக்குமே என் மூக்கு தெரியவே தெரியாது. ஆனா எப்படி மோப்பம் பிடிக்கும் பாத்தீங்களா?
நல்ல தமாசா பேசேன்னு அந்த பயப்புள்ள. ஆமா, என்ன இந்த பக்கம்?
பத்தத்தையும் எங்க அம்மையுமா சேர்ந்து நாகர்கோயில்ல ஒரு கடையில இந்த மாசந்தோறும் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னு போடுவாங்கல்ல,
ஆமா,
அது போட்டுட்டு இருந்தாங்களாம். வருஷ கடைசியில நகையா எடுக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அதான் வீட்டுக்கு தெரியாம ரெண்டு ரூபா போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பணும்னு நினைச்சிருக்காவ. அத்தையே காணையில. அதான் அம்மா பஸ் ஸ்டாண்ட்ல நிக்காவளா.
எங்க குளத்து பஸ் ஸ்டாண்ட்லயா?
அச்சி, நம்ம ஊர் பஸ் ஸ்டாப்ல நிக்காவ. அத்தையே காணையிலேன்னு சொல்லிட்டு தேடி வந்தேன்.
என்னது நகைச்சீட்டு போட்டாவளா? உங்கள்கிட்ட செலவுக்கு வாங்கின பைசால கொஞ்சம் போல மிச்சம் பிடிச்சி நகைச்சீட்டு போட்டிருக்கியாவ. எல்லாம் உங்களுக்கு தானே நல்லது. இருந்தாலும் ஒரு வார்த்தை ஏன்ட்டு சொல்லி இருக்கலாமாமா? நான் என்ன வேண்டானா சொல்ல போறேன்? சரி விடுங்க அண்ணே, அக்கா அதுக்கு தான் பேர்பாவலா இருக்கும்.
நான் ஒண்ணும் நகைச்சீட்டு ஒண்ணும் போடையில. இந்த சொப்பன சுந்தரி தான் மாசந்தோறும் ஏதோ மிச்சம் பிடிச்சு எள்ளு போல போட்டுட்டு இருந்தாளாம். என்னைய துணைக்கு தான் கூப்பிட்டா. நான் வரலன்னு சொல்லிங்க வீட்டுல இருக்கேன்.
ஏக்கா வீடு ஃபுல்லா தேடினே உங்களை காணவே இல்ல. இப்ப இங்க எங்க இருந்து வாரிய?
வா வள்ளி, உள்ள போவோம்.
ஏக்கா நின்னு பேச நேரம் இல்ல. அண்ணன் எழு போல சோறும் எழு போல சாம்பாரும் கொண்டு போன்னு சொன்னாவ. நீங்க சாப்பிட்டுட்டீங்களா? நான் கொஞ்சம் கொண்டு போட்டா?
இந்த வீட்டுக்கு எல்லாம் செய்து செய்து போட்டு நான் என்னத்த கண்டேன்? கொண்டு போ வள்ளி. அஞ்சோ பத்தோ உன்கிட்ட வந்து கடனாவது கேட்கலாம். எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கறியே, திடீர்னு யாராவது சொந்தக்காரவி வந்தா என்ன செய்விய? ஆமா, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரவி எங்க வருவாவ? இவங்க குடும்பத்துல உள்ளவங்க மட்டும்தான் வருவாவ.
சரி நீங்க சாப்பிட்டீங்களாக்கா? எல்லாத்தையும் எங்க கையிலேயே தந்துட்டியா?
நான் பன்னெண்டு மணிக்கே நல்லா சாப்பிட்டுட்டேன். இவியலுக்கு வேண்டி நம்ம என்ன நம்ம வயிற்றையா காய போட முடியும்? நான் எல்லாம் அந்த நேரமே சாப்பிட்டு முடிச்சாச்சு வள்ளி.
சரிக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா, நான் போயிட்டு வரேன்.
வியானும்னே சண்டை மூட்டி விடறதுக்குள்ள வழியை பார்த்துட்டு இருக்கா. நான் போறோம் வந்து அவளை கவனிச்சுக்கிட்டேன்னு சொல்லு.
சரி, பத்தக்கா வீட்டுல வந்தா ஏதாவது கிடைக்கும், அது வரைக்கும் சந்தோஷம். எட்டி பத்து சாம்பார் சோறு செய்திருக்கேன், உனக்கு கொஞ்சம் வைக்கட்டா?
ஆமா, இவ்வளவு நாள் இவர் வச்சதுதான் நான் தின்னேன். போ ஓய்.
சீக்கிரம் தின்னுட்டு ஈக்குச்சி மாதிரி போயிட்டு இருக்கா.
எம்மா, பாட்டியும் தாத்தா இணை படி கொண்டு வரேன்னு சொன்னாவ, ஆளே காணையில. போன் பண்ணி அரை மணி நேரத்துக்கு மேல ஆச்சு. ஏடி, போவுட்டி, சும்மா கதை அளப்பா. ஏ பத்து, என் செல்ல மோளே எப்படி இருக்கியா மோளே? அம்மா, எம்மா, என்னம்மா திடீர்னு வந்திருக்கா? படி கொண்டு வந்திருக்கோம் மக்களே, நல்ல நாள் படி கொண்டு வந்திருக்கோம். அங்க பாரு, உள்ள வாருங்க உள்ள வாருங்க.
மச்சான் வாருங்க, எல்லாரும் உள்ள வாருங்க. வாருங்க மச்சான், எல்லாரும் உள்ள வாங்க.
மைதிலி, என் மூத்தவனே வாங்க உள்ள.
தங்கச்சி ஏன் நீ வாயை பொளந்துட்டு இருக்கா?
இவ்வளவு நல்ல நாள் படி கொண்டு வந்திருக்கோம்ல, அதை பார்த்து வாயடைச்சு போய் நிக்காலே என் புள்ள.
இதை எதுக்கத்தே எல்லாம் வாங்கிட்டு வந்திய? நீங்க சும்மா வந்திருந்தாலே போதுமே.
என் மவளுக்கு நாங்க எல்லா நாளுமா கொண்டு வந்து தாரோம். ஏதோ வருஷத்துல ஒரே ஒரு நாள் நல்ல நாள் படி கொண்டு வந்து தாரோம். எதுக்கு மாப்பிள்ள இப்படி எல்லாம் சொல்லுதியா? ஏம்மா ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்திருக்கலாமேம்மா. பெத்த பிள்ளைய பாக்கிறதுக்கு சொல்லிட்டா வருவாவ. இருந்தாலும் மகிழன் போன் போட்டான் உன் மவளுக்கு. உன் முவ சொல்ல இல்லையா? ஏம்மா நான் தான் சொன்னேன்லம்மா பாட்டி வருவாவனுட்டு. ஏட்டி ஒரு வார்த்தை சொன்னியாட்டி, சாப்பாடெல்லாம் வள்ளிட்ட கொடுத்து விட்டுட்டேனே. நாங்க சொல்லதான் செய்தோம், நீ கேட்காம படுத்து உறங்கிட்டு இருந்தா நாங்க என்ன செய்ய முடியும்? பத்து எல்லா சாதனங்களையும் உள்ள கொண்டு போய் மக்கா, கொஞ்சம் தான் மக்கா வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்தால பொங்கல் வரும் பத்தியா, பொங்கலுக்கு மக்களுக்கு இதே போல ஒரு மூணு மடங்கு சாதனம் வாங்கிட்டு வரேன்னு.
அக்கா கையால சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு. அக்கா நீ என்ன மீன் வாங்கினா?
ஐயோ மீனா, எல்லாரும் இருங்க மக்கா, எல்லாமே இருக்கு. அபி சுபி, இந்த சாதனங்கள் எல்லாம் அப்பா கிட்ட சொல்லி தூக்கி உள்ள கொண்டு வைக்க சொல்லு மக்கா. ஐய தூக்குங்க, போட்டுறாதுங்க.
என்ன பத்து திரு திருன்னு முழிக்கியா?
இப்ப என்னங்க செய்யுது? எங்க வீட்டுல உள்ளவி எல்லாரும் வந்திருக்கியாவ. நீங்க ஓடி போங்க, சந்தையில போய் நல்ல பெரிய பாறை மீன் ஏழு கிலோ எட்டு கிலோன்னு சொன்னீங்களா, அதுல ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பெரிய நல்ல பீஸா பார்த்து வாங்குங்க. மாறி அந்த பக்கம் கறிக்கடையில போய் ஆட்டிறைச்சி எடுத்துட்டு வாங்க, நல்ல கழுத்தா பார்த்து வாங்குங்க. ரெண்டு கிலோ வாங்குங்கன்னா எல்லாருக்கும் வகை வகையா நான் என் கையால சாப்பாடு சமைச்சு போடணும். எம்மா இருங்கம்மா, எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போகணும். வேண்டாம் அண்ணி, நீங்க சர்பத்து மட்டும் கலக்கி கொண்டு வாங்க, நாங்க இப்பதான் சாப்பிட்டுட்டு வரோம். இல்ல இல்ல, நீங்க இருந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் போகணும். பாவம் அவளே நம்மளுக்கு வேண்டி எல்லாமே ஆக்கி பறக்கி வச்சிருப்பா. இனி நம்ம தின்னாம போனோம்னாக்கி அவ ஒரு மாதிரிலாம் நினைப்பா. இருந்து ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்டுட்டு போவோம். செல்ல மோளே இதெல்லாம் எடுத்து உள்ள வைமக்கா.